அந்த கருக்கா வினோத் என்கிற அந்த நபர் குண்டு வீசியது மட்டுமல்ல, எதற்காக குண்டு வீசினது என்றால் நீட்டு எதிர்த்து, நீட்டு தேர்வு எதிர்த்து குண்டு வீசினேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த நபர், அந்த நபரோடு யார் நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த குறிப்பிட்ட பெண், அதை வந்து தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பெண்ணு குறித்த தகவல்கள் அறிந்த பின்ன அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்கள்ட்ட இருந்த அந்த மொபைல் ஃபோன் இந்த மாதிரியான இதில் இருந்து பார்க்கும்போது மிக திடுக்கிடும் தகவல்கள் என்னவென்றால், அந்த பெண்மணியினுடைய மகள் படிக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய பெண்களை,
ம். ம். ம்.
குழந்தைகளை, பெண்கள்னு சொல்ல முடியாது, குழந்தைகளை
சிறு சிறு குழந்தைகள்.
ஹைதராபாத், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு அனுப்பி அங்கே அவ அங்கே இருக்கக்கூடிய பலர்கிட்ட அனுப்பி, நான் அதை சொல்லக்கூட எனக்கு மனது வரவில்லை.
ம்.
அந்த அளவிற்கு ஒரு மிக கேவலமான ஒரு தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்கிறதா நான் பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஆனால் இதையெல்லாம் நாம் எல்லாத்துக்குமே போலீஸை குறை சொல்றதுன்றதும் முடியாது. ஏனென்று சொன்னால் காவல்துறை இதை முன்பே கண்டுபிடித்திருக்க வேண்டும்.
ம்.
ஒரு எண்ணெயால் கண்டுபிடிக்க முடிகிற ஒரு விஷயத்தை காவல்துறை ஏன் செய்யவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் கவர்னர் அலுவலகத்தில், ஆளுநர் மாளிகையில் குண்டு வீசக்கூடிய ஒரு நபர் என்ஐஏ இந்த அளவிற்கு புலன் விசாரணை செய்கிறது என்று சொன்னால் உறுதியாக
ம்.
காவல்துறையை இதை கண்டுபிடித்திருக்க வேண்டும். ஆனால் கண்டுபிடிக்கவில்லை. இப்போ என்ஐஏ சொன்ன பிறகு அதை செய்திருக்கிறார்கள் என்பதே பெரிய விஷயம்தான். என்ஐஏ சொன்ன பிறகு இந்த விபசார தடுப்பு காவல் பிரிவு அதில் இறங்கியதில் அதிர்ச்சிகரமான, திகைப்பூட்டும், உண்மையிலேயே அபாயகரமான ஒரு விஷயம் வந்து அங்கே அந்த அந்த பெண்மணியினுடைய குழந்தை படிக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து ஆசை காட்டி மோசம் செய்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியே வருகிறது.
ம். ம்.
திடுக்கிடும் விஷயங்கள் அது.
ம்.
உறுதியாக இந்த நபர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உச்சபட்ச தண்டனை, ஒரு கொலை குற்றவாளிக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனை வழங்கப்படுமோ அது மாதிரி இரண்டு அல்லது மூன்று மடங்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்.
ம்.
ஏனென்று சொன்னால் குழந்தைகளை இப்படி கெடுத்து குட்டிச்சவராக்குவது என்பது மிக மோசமான விஷயம்.
ம்.
இதை நம்மால் ஏற்று ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதன் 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 பின்னால யார் இருக்கிறார்கள், இந்த கருக்கா வினோத் என்கிற அந்த நபர் யார் என்பதையெல்லாம் மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாங்க.
ம்.
இதில் மிக முக்கியமாக நாம் குற்றம் சொல்ல வேண்டியது பெற்றோர்களை, ஆசிரியர்களை. ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் இரு கண்கள், குழந்தைகளுக்கு இரு கண்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். அப்போ தங்களுடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்பது கூட தெரியும். வெளியூர்லாம் வெளியூர்களெல்லாம் போயிருக்கிறாங்க.
ம்.
ஒரு ப ஒரு பதினான்கு பதினைந்து வயது பெண் வீட்டை விட்டு வெளியே செல்கிறாள் என்றால் அதை கூட கவனிக்காமல் எப்படி பெற்றோர்கள் இருக்கிறார், அல்லது அப்படி அனுப்ப வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய அலைபேசி தான்.
ம்.
இந்த மொபைல் ஃபோனு அதே மாதிரியாக ஆண்களாக இருந்தால் அது உறுதியாக நான் சொல்கிறேன், அது முழுக்க முழுக்க டாஸ்மாக் மது. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் அந்த டாஸ்மாக் மதுவினுடைய பிரச்சனையினால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் என்று இதற்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய ஒரு சோக கதை இருக்கும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்.
அதனால இதை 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 சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த குழந்தைகள் படித்த பள்ளியில ஒரு மிகப்பெரிய ஒரு கவுன்சிலிங் அங்கே வந்து ஆலோசனை கொடுக்க வேண்டியது மிக அவசியம்.
ம்.
ஆனால் இதையெல்லாம் நாம் எங்கு செல்கிறோம் நாம் என்று புரியவில்லை. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. என்னை பொறுத்தவரையில் தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், காவல்துறை இதில் மிக மிக உன்னிப்பாக அதை கவனித்து இந்த நபர்கள் மீண்டும் மீண்டு வரக்கூடாது, மீண்டும் மீண்டு வரக்கூடாது என்பது நான் தெளிவாக.
ம்.
வாழ்நாள் முழுக்க அவர்கள் சிறையில் இருந்தால் கூட தவறில்லை. அந்த அளவிற்கு ஒரு மோசமான சம்பவமாக தான் நான் பார்க்கிறேன். இல்லை, அதுதான் நான் சொல்றேனே. அப்போ ஒரு தேசிய புலனாய்வு முகமையால் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த விவரங்களை ஏன் காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை? அப்போ ஏன் அலட்சியமாக மெத்தனமாக இருந்து விட்டார்கள்? அப்போ ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியின் காரணமாக இதை வந்து அலட்சியப்படுத்தி விட்டார்களா என்பதைத்தான் நாம் பார்க்கணும்.
ம்.
இது எதுவாக இருந்தாலும் தவறுதான்.
ம்.
அதனால காவல்துறையினுடைய அலட்சியத்தை நாம் கண்டிக்கிற அதே நேரத்தில் இதுல இதை இதை தாண்டி நம்ம வந்து குற்றம் என்பதை தாண்டி இந்த பள்ளி பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உண்மையிலேயே சமுதாய சமுதாய மாற்றம் என்பது வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.